ரெண்டு சோல்ஜர்ஸ் ஒரு தீவிரவாதியை கொல்றதுக்காக ஒரு பாலைவனத்துல சின்ன மலை மேல கன்னோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவன் சுட வேண்டிய தீவிரவாதி வாரான். ஆனா அவன் அவனோட பையனோட கல்யாணத்துக்காக வந்திருக்கிறான். அதை தெரிஞ்சதுமே கல்யாணத்தப்போ அப்பாவை கொல்றதான்னு சுட மனசு இல்லாம கண்ணை தூக்கிடுறான். அப்படி கண்ணை தூக்கும் போது கண்ணோட லென்ஸ்ல சூரிய ஒளிப்பட்டு கிளார் அடிக்கவும் கீழே இருந்த கேங்ஸ்டர்லாம் அதை பார்த்து அவங்கள ஷூட் பண்றாங்க. அப்ப அந்த ரெண்டு சோல்ஜர்ஸும் அந்த சின்ன மலையில இருந்து கீழே குதிச்சிருந்தாங்க. குதிச்சதுல அவங்க கிட்ட இருந்த ஜிபிஎஸ் உடஞ்சிருது. அந்த ஜிபிஎஸ் உடஞ்சதுனால அவங்க எங்க போறேன்னே தெரியாம ஒரு வறண்ட பாலைவனத்துக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. குடிக்க தண்ணி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு தகர பலகை காத்துல அடிச்சுட்டு வந்து நம்ம ஹீரோ கால் முன்னாடி வந்து விழுது. என்னடான்னு எடுத்து பார்த்தா அதுல ஒரு டேஞ்சர் சிம்பிள் போட்டிருக்கு. கூடவே அதுல ஒரு கன்னி வெடி சிம்பிள் போட்டிருக்கு. ஹீரோவுக்கு தெரிஞ்சிருச்சு போற பாதையில கன்னி வெடி இருக்குன்னு. அவன் ஃப்ரெண்டுகிட்ட இங்க போக வேணாம்னு சொல்லியும் கேட்காம போய்கிட்டே இருக்காங்க. அப்ப அவன் ஃப்ரெண்ட் ஒரு ஸ்டெப் வைக்கவும் ஹீரோ காதுல டிக்குன்னு எதையோ மிதிச்ச சவுண்ட் கேட்கவும் நகலாத அவன் காலுக்கு கீழே கன்னி வெடி இருக்குன்னு சொல்றான். அதை நம்பாம அவன் காலை எடுத்துருதான். அவன் கால் ரெண்டும் அந்த இடத்துல வெடிச்சு செதறிடுது. அவனை காப்பாத்த நம்ம ஹீரோ அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவும் அவனும் ஒரு கன்னி வெடியில மிதிச்சிருதான். இப்ப அவனாலேயும் அவன் ஃப்ரெண்டை காப்பாத்த முடியாது. அவன் ஃப்ரெண்டு கால் போன வலி தாங்க முடியாம அவன்கிட்ட இருந்த கண்ணை வச்சு அவனை அவனே சூசைட் பண்ணி செத்துறான். இப்போ இவன் மட்டும் தனியா அவன் கொண்டு வந்த வயர்லெஸ் ஜிபிஎஸ் எல்லாம் அவன் ஃப்ரெண்டோட வெடிச்சு செதறிட்டு ஆள் இல்லாத பாலைவனம், காலுக்கடியில கண்ணி வெடி, காலை எடுத்தான்னா வெடிச்சு செதறிடுவான். பிழைப்பானா இல்லடா செத்துடுவானா? இதான் அந்த படத்தோட கதையே. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கணும்னா கதை ஃபுல் லென்த் வீடியோ லிங்க்ல இருக்கு. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.